திருமங்கலம் அருகே புங்ககுளம் கிராமத்தில் அரசு பேருந்துகளை சிறைப்பிடித்த பொதுமக்கள், பயணிகள் அவதி. madurai மாவட்டம் திருமங்கலம் அருகே புங்ககுளம் கிராமத்தில் பேருந்து சரியாக வரவில்லை என பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டம். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு. புங்ககுளம் கிராமத்தில் திருமங்கலம் பேருந்து பணிமனையில் இருந்து தினசரி காலை ஏழு பத்து மணிக்கு பேருந்து சென்று வந்த நிலையில் எட்டு மணி அளவில் தினசரி பேருந்து வந்து செல்ல வேண்டும் என பொதுமக்கள் பேருந்து பணிமனையில் மனு அளித்து வந்துள்ளனர். இக்கிராமத்திலிருந்து தினசரி பொதுமக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் வேலைக்கு செல்வோர் பயன்படுத்தி வருகின்றனர். பேருந்து பணிமனையில் மனு அளித்து கண்டுகொள்ளாததால் இன்று காலை பொதுமக்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பாதிப்பு ஏற்பட்டது. பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் வேலைக்கு செல்வோர் இதனால் அவதியடைந்தனர். விரைந்து வந்த திருமங்கலம் தாலுகா காவல்துறையினர் மற்றும் பேருந்து பணிமனை அலுவலர் பேச்சுவார்த்தைக்கு பின் பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
ஒரு டிப்பால பேசி வெளியூர்ல காடி பேச்சுல இல்ல. ஏக்கா, அது இருக்குக்கா, உனக்கு தெரியாதுக்கா, நீ வரலக்கா. ஆளு ஏறாம இன்னைக்கு போயிட்டு ஏன் இன்னைக்கு ஆளுகளை போக சொல்லியாச்சுப்பா மாணவர்களை வண்டியில இல்லாட்டி கூட்டமே கொள்ளாதே.
சரிங்களா?
நிறைய போகுது.
அம்மா, எல்லா ஊர்லயும் இதே பிரச்சனை இருக்கு. காலையில அதே மாதிரி சாயந்தரம்.
நோட்டீஸே இல்லாம மறிச்சு வந்திருக்கு.